தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் அருகில் இருக்கக்கூடிய சின்னமனை கிராமத்தில் இருக்கக்கூடிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் ரமணி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய குடும்பத்தாரை சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து இங்கே வந்திருக்கின்றோம். அவருடைய குடும்பத்தாருடைய வேண்டுகோளாக இருக்கக்கூடியது, குற்றவாளி வெளியில் வர முடியாத அளவிற்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் கூட உடனடியாக ஒரு மாதம் 2 மாதத்தில் வெளியில வந்துவிடக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இந்த வழக்கை சரியான முறையிலே பதிவு செய்து சரியான முறையிலே விசாரணைகளை நடத்தி குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ளாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று நீதிமன்றத்திலே தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த வழக்கை விரைவுபடுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு வழக்கு என்று சொன்னால் 10 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் என்று இழுத்து கொண்டிருக்காமல் சிறையில் அடைக்கப்பட்டவர் வெளியிலே வர முடியாத அளவிற்கு உடனடியாக வழக்கை வேகப்படுத்தி துரிதப்படுத்தி விசாரணைகளை மேற்கொண்டு தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய குடும்பத்தாருடைய வேண்டுகோள். அதனை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அந்த குடும்பத்திற்கு வருவாயை ஈட்டிக் கொடுக்கக்கூடியவராக ஆசிரியராக இருந்து பணியாற்றி இருக்கின்றார். அந்த குடும்பத்தில் அவருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அவருடைய சகோதரர் கூட பிஎஸ்சி அக்ரி படித்திருக்கக்கூடிய நிலையிலே அவருக்கு அரசாங்கம் வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசாங்கமும் இதை கவனத்திலே கொண்டு அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய வகையில் அவருக்கு ஒரு உரிய வேலையை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வைக்கின்றோம். மத்திய அரசாங்கத்தின் மூலமாகவும் கூட மீன்வளத்துறை அமைச்சகத்தின் மூலமாகவும் கூட அந்த குடும்பத்திற்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா, அவருக்கு வேலை வாய்ப்பை வழங்க முடியுமா என்று பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக முயற்சி எடுக்கும் என்ற உறுதியை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே சட்டம் ஒழுங்கு என்பது தற்பொழுது சீரழிந்து கொண்டிருக்கிறதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்றைக்கு மட்டுமே 2 படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது. இது பத்திரிகையாளர்கள் மற்ற எல்லாருக்குமே தெரியும். நேற்றைக்கு மட்டுமே ஒரு வழக்கறிஞர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், இங்கே ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லும்படியாக பார்த்தோம் என்று சொன்னால், ஏன்னா தினசரி பல படுகொலைகள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பிட்டு சொல்லும்படியாக பார்த்தோம் என்று சொன்னால், நேற்றைக்கு நம்முடைய ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதேமாதிரி ராஜபாளையத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் காவலர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அதே போல பார்த்தோம் என்று சொன்னால் மருத்துவர் மீது மருத்துவமனையிலே சென்று கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடியதை நாம் தொலைக்காட்சிகளிலே பார்த்திருக்கின்றோம். ஒசூரில் நேற்றைக்கு வழக்கறிஞர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதேமாதிரி பத்திரிகையாளர் ஆயுதங்களோடு நிற்கக்கூடியவர்களை ஏன் ஆயுதங்களோடு நிற்கிறீர்கள் என்று கேட்டால் பத்திரிகையாளர்களை தாக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்திருக்கின்றோம். அதே மாதிரி சென்னையில காய்கறி வியாபாரம் செய்யக்கூடிய பெண்ணிடம் மாமூல் கேட்டு கொலை செய்யப்படுவதை பார்த்திருக்கின்றோம். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது என்பதை எடுத்து காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் மற்ற விஷயங்களிலெல்லாம் கவனம் கொடுக்கக்கூடியவர். அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் ரியல் எஸ்டேட் துறையிலே பார்த்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் கவனம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சினிமா துறையிலே மிகப்பெரிய கவனம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கவனம் கொடுக்க வேண்டிய விஷயமாக இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குல கவனம் கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு? தமிழ்நாடு முதலமைச்சர் கையில இருக்கு. அப்படி அவரால் அதை சரியா கையாள முடியலன்னா ஒரு அதற்கு திறமையான ஒருத்தர் உள்துறை அமைச்சராக போட்டு கூட கையாளலாம். ஆனா உள்துறை அமைச்சரையும் போட மாட்டாங்க, சட்டம் ஒழுங்கையும் வேற ஆள் கையிலையும் கொடுக்க மாட்டாங்க. இவங்களும் சட்டம் ஒழுங்கை சரியா பராமரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் கூட நேற்றைக்கு கூட நீதிமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னா கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த 68 நபர்களுடைய விசாரணையை சிபிஐ மத்திய குற்றப்புலனாய்வுத்துறை விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஏன்னா மாநில அரசாங்கத்தின் மேல நீதிமன்றத்திற்குமே இன்றைக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இத்தனை உயிர் போனதற்கு காரணமாக இருந்த அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திலே முறையான விசாரணை இதுவரை நடைபெறவில்லை. மேலும் குற்றவாளிகள் யார் யார் இருக்கின்றார்கள் என்பதற்கான கண்டறிதல் முடிக்கப்படவில்லை. இப்படி இந்த வழக்கு நீண்டு கொண்டே போன காரணத்தினால நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குன்னா நேற்றைக்கு இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. அப்ப தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு இல்லாமல் தான் மத்திய புலனாய்வுத்துறைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் சிந்தித்து பார்த்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் மிக முக்கியமான காரணம் என்னன்னா, பல படுகொலைகளுக்கு காரணம் போதைப் பொருட்கள் விற்பனை. எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, எங்கு பார்த்தாலும் மெத்தப்பெட்டமைன் விற்பனை, இப்படி பல போதைப் பொருட்கள் எங்கு விற்பனை செய்யப்படுகின்ற காரணத்தினால இந்த படுகொலைகளுக்கு காரணமாக இந்த போதைப் பொருட்கள் விற்பனையும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடிய வகையில மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும், அதே மாதிரி போதைப் பொருள் விற்பனையை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளிலே துரிதமாக ஈடுபட செய்ய வேண்டும் என்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
கள்ளச்சாராயம் சொன்னீங்க, 10 லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு வந்து 5 லட்சம் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
இது ரொம்ப நல்ல கேள்வி. என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல வகுப்பெடுப்பதற்காக வந்த மாணவி பள்ளிக்கூடத்திலேயே கொலை செய்யப்பட்டிருக்கார். சாரி, மன்னிக்கணும், ஆசிரியை பள்ளிக்கூடத்திலேயே கொலை செய்யப்பட்டிருக்கார். ஏன்னா இது அவருடைய குடும்பத்துல போய் பண்ணா கூட வேற, அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலேயே கொலை செய்யப்பட்டிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கு அதுக்காக வந்து அரசாங்கம் உடனே எல்லா இடத்துலையும் போலீஸை போட்டு பாதுகாக்க முடியாது. ஆனாலும் கூட ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து பல பேர் முன்னிலையில ஒரு கொலை செய்யறதுக்கு ஒரு அச்சம் இல்லை அப்படிங்கிற நிலை ஏற்பட்டிருக்கு தமிழ்நாட்டுலன்னா அதுக்கு காரணம் அரசாங்கம் தான், காவல்துறை தான். அதனால இதுல இவர்களுடைய தவறும் இருக்கு. அப்ப இந்த அரசாங்கம் கள்ளச்சாராயத்துல இறந்து போனவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்தவங்களுக்கு விற்பனை பண்ணால் வரைக்கும் அரசாங்கம் நிவாரணங்கள் அதிகமா கொடுக்குறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து இறந்து போயிருக்கக்கூடிய ஒரு மாணவியினுடைய குடும்பத்துக்கு நேற்று 5 லட்ச ரூபாய் கொடுத்திருப்பதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உடனடியாக, சாரி, ஆசிரியருடைய குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபாய் கொடுத்திருக்கா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அரசாங்கம் அந்த நிதியை உயர்த்தி அவருடைய குடும்பத்துக்கு அரசு வேலையும், அந்த கள்ளச்சாராயத்தில் இறந்து போனவங்களுக்கு கொடுத்த உதவி தேவையாவது இந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.